ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் குலதெய்வம் வரவணை அங்காளபரமேஸ்வரி கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த வழியாக போகிறப்ப கோயில் கட்டுமான பணி நடந்துட்டு இருந்தது. என் சொந்தங்கள் அனைவரும் அதை பார்த்து சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப வருஷமாக கட்டாமல் இந்த கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சின்ன வீடியோ போட்டிருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
சுட்ட சுட்ட மண்ணு கல்லாச்சு, நட்ட நட்ட கல்லு வீடாச்சு, நச்சு நச்சு பட்ட நம்ம பொழப்புதான் பச்சை மண்ணா போச்சு. வித்த வித்த கல்லு என்னாச்சு, விண்ண விண்ண தொட்டு நின்னாச்சு. ஐயனாரு சாமி அழுது தீர்த்து பார்த்தோம், சொரண கெட்ட சாமி சோத்ததான கேட்டோம். காளவாச கங்கு போட கள்ளி முள்ளு வெட்டி வாட, களி மண்ணு வேகாது, எங்க தலைமாற மாறாது. மண்ணு கிண்டி வாழும் மண்ணு புழுவுக்கு வீடு வாசல் ஏது? ஐயனாரு சாமி கண்ண திறந்து பாரு, எங்க சனோ வாழ ஒன்ன விட்டா யாரு? எதிர்காலம் உனக்காக எட்டு எட்டு வச்சு வாடா. தந்தானே நானே, தந்தன்னானே நானே, வேர்வை தண்ணி வீட்டுக்குள்ள விளக்கு ஏத்துவாடா.